hours ஒரு மணி ஆயிருச்சு லஞ்சுக்கு போகுமா இல்ல ரஹீம் நான் வந்து நோம்பு ரஹீம் நோம்பா என்ன நோம்பு சவ்வல் மாசம் ஆறு நோம்பு ஆஹ் சரி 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 அந்த நோம்பா எங்களுக்கு எங்க பிடிக்க உசியா நாங்கள் முதல் நாள் மாதம் நோன்பே கஷ்டப்பட்டு முப்பது நாள் நோம்பு பிடிக்கக்கூடிய வாழாண்டு போகுது இதுலங்க வேறையும் செஞ்சு கொண்டு இந்த நோம்பேன் சரி சுண்ணத்து நோன்பு தான் அடுத்த வருஷம் பார்த்துக்கொள்ளுவோம் இப்படிதான் ரே அவ்வளோ சில பேர் இப்படி தான் நினச்சோம் இது சுண்ணத்து நினைச்சு சில நோ தொழில் சுண்ணத்தான் தொழிலையும் வந்து சில பேர் வந்து பொது பொதுப்போ கைக்கணும் அது நன்மை எப்படியே தெரியாமல் இதை வந்து இந்த சா சவுவன் மாதம் மாதம் நோம்பும் இப்படி தான் ட்ரெஸ் எப்படி சொல்கிறாங்கடா ரமண மாதம் நோம்பு நோட்டு நீங்கள் ரமண மாதம் நோம்பு பிடிச்சிங்களா ஆமாம் நான் ரமண ரமணம் நோம்பு சரி அப்படி ரமண மாசம் முப்பது நம்ப பிடிச்சி சவ்வால் மாசத்துல ஆறு நம்பி யாரு பிடிக்கிறோம் அவர் முழு காலமும் நோம்பு பிடிச்ச வாக்கில அவருக்கு சிறப்பு கிடைக்குது அப்படியா இது தெரியாம போச்சு இன்னொரு அதிர்ஷ்ட அரசு சொல்றேன் அப்படின்டா ஒரு மாத நோம்பு பத்து மாதம் நோம்புக்கு சம சமமானது பிறகு வரக்கூடிய ஆறு நோன்பு இரண்டு மாசத்துக்கு சமமானது

அது எப்படி இப்படி கேளும் நான் இதை வந்து கேள்விப்படுகிறேன் ரொம்ப எங்களால தெரியும் சிரமத்தை தெரியாட்டியும் இதை வந்து கமலா முடிச்சு பேர் நாளைக்கு அடுத்த நாள் தான் பிடிக்கணும்னு தானே சொல்றாங்க நீங்க சொல்றது தவறு ரஹீம் தவறா ஆமா அது என்ன தவறு தவறுண்டா ரசூல்ல வந்து சொல்லலே

பெருநாளாண்டு போகிற ஒன்று தான் அப்போ அந் அந்த நாள் நோம்பு பிடிக்கணும் இவங்க எப்படி பத்தை கொடுக்குறாங்க ஒரு ஒன்று ரெண்டுலேருந்து தான் ஃபத்த நோன் பிடிக்க சொல்கிறாங்க இவன் சொல்றது உண்டு ஆகிக்குது செய்யறது இவ முரணாகிக்குது எப்படின்னு பார்த்தாலும் பெருநாளாண்டு அதாவது ஒரு ஃபஸ்ட்டுல இருந்து நோன் பிடிக்க இயராது ஏன்னா ரசூலாக ஆறாமக்கிட்டாங்க பெருநாளாண்டு நோன் பிடிக்கிறது இதுலேருந்து இருந்து அவங்களுக்கு இல்லையா இந்த சட்டத்தை வந்து இதுல இருந்து அமுல்படுத்த முடியாதுண்டு உங்களுக்கு ஒரு தான் இன்னொன்னு சொல்றேன் இப்ப சில பெண்களுக்கு வந்து பெண்ணாண்டோ பெண்ணுக்கு அறுத்து நாளோ மாதவிய ஏற்படும் மாதவிட ஏற்படுறவங்க பெண்களுக்கு எப்படி அந்த நோன் பிடிக்கிறேன் அவங்களுக்கு கடினமாகவுமே பிடிக்கலாம் அப்ப ரசோல சொல்ற மார்க் எப்படி எல்லாம் பொதுவான ஒன்று தான் பொதுவா சொல்றது வந்து எப்படி இந்த பெண்களுக்கு மட்டும் இல்லாம போயிட்டுருமே நோம்பு பிடிக்கலாம் போய்ட்டுருமே அப்படி அப்ப அவங்களுக்கும் அந்த நோம்பு பாத்தில் ஆகிடுமே அவங்க சில பெண்களுக்கும் ஆசைக்குமே இந்த நோம்பு பிடிக்கணும் அவங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் முழு வருஷமும் புடிச்ச நன்மை கிடைக்கணும்னு அவங்களுக்கு விரும்புவாங்களே சவால மாசம் ஆறு நாளுக்கு நோம்பு பிடிக்க சொல்லிக்கிறாங்க தொடர்ச்சி அப்படின்னு ரசம் சொல்ல நீ அது ரெண்டு ரெண்டா புடிச்சா சரி இல்ல மூணு மூணு புடிச்சா சரி அது ஓடு இருக்கும் ஒட்டுட்டு ஸ்டார்டிங்ல ஒரு ரெண்டு ஐக்கி போறோம் ரெண்டு அப்புறம் நடுல ரெண்டாவது பிடிக்கலாமா அது பிடிக்கலாம் எனக்கு இந்த விஷயம் தெரியாது ஊசி ஆயிட்டா சரி சரி இன்ஷால்லா நானும் இந்த மாசம் முன்னாடி எப்படி சரி ஒரு நாளை பிக்ஸ் பண்ணி இந்த ஆர்வம் பிடிச்சி குடிக்கிறேன் சரி அப்ப நான் லஞ்சுக்கு போயிட்டா இருக்கும்